இது என்ன வண்டினா ஸ்கூட்டி ஜஸ்ட்டு 1 டன்னு. இதில் என்ன கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து கஸ்டமர்கிட்ட என்ன கம்ப்ளைண்ட்டுக்கு வந்துச்சுனாக்க, வண்டி கிக்கில் ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகுது, பேட்டரி லைன் வேலை செய்யலை, செல்ஃப் ஹெல்ப்பு எதுவுமே வேலை செய்யலை வந்துச்சு. சரி, நான் சொன்னேன் பேட்டரி கம்ப்ளைண்ட்டாக இருக்குது, நான் என்னென்னு பார்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கஸ்டமர்கிட்ட வாங்கிட்டு கஸ்டமரை அனுப்பிட்டேன். மறுபடியும் செக் பண்ணி பார்த்தேன், பேட்டரி புது பேட்டரி, நான் மாற்ற பேட்டரி தான் ஏற்கனவே. டெஸ்ட்லாம் வச்சு செக் பண்ணேன், பேட்டரி தீயாக இருக்குது, பேட்டரி எல்லாம் பவரில் இருக்குது. அப்புறம் என்ன செக் பண்ணி பார்த்தேன், பீஸை செக் பண்ணி பார்த்தேன், பீஸ் நல்லா இருந்துச்சு. சரி, பீஸ் நல்லா இருந்தாலும் லைனை நம்ம செக் பண்ணி தான் ஆகணும். அதனால என்ன செய்யணும், இந்த பார்த்தீங்களா, அதாவது இப்படி இந்த மாதிரி செக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் சொல்கிற மெத்தடை மட்டும் கரெக்டாக பார்த்துக்குங்க. பேட்டரியிலேருந்து ஒரு மெயின் ஒயர் வருது பாருங்க, மெயின் வந்து இந்த பீஸ்க்கு போகுது பாருங்க. இந்த வயரை வெட்டணும், வெட்டி செக் பண்ணி பாருங்கள், இந்த இடத்துல லைன் வருதான்னு. இந்த வயரை சீவி விட்டு செக் பண்ணி பாருங்கள். அதாவது பேட்டரியிலேருந்து வர மெயின், ஆமாம், இன்னும் இது இந்த மெயின் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பீஸ்லேருந்து லைன் வெளியாக தான் பார்க்கணும். இந்த மெயினை டேரெக்டாக செக் பண்ணி பார்க்கணும். இதில் லைன் வந்துச்சு, இதில் லைன் வந்துச்சு. அப்புறம் டேரெக்டாக இங்கே சுவிட்சுக்கு வந்தேன். சுவிட்சுக்கு வந்து இந்த சிவப்பு லைன் இருக்கா, அந்த சாவி லைன், நான் இங்கே என்ன வயரு வெளியாகுதோ அதே வயர் சாவிலே வரும். தான் பார்த்துக்கோங்க. பீஸ்லேருந்து சிவப்பு கலர் வயர் வெளியாகுதா, இதே வயர் சாவிலே வரும். எல்லா வண்டிக்குமே பொருந்தும். இந்த பார்த்தீங்களா சிவப்பு கலர் வயரு, இதில் டெஸ்ட்டில் வச்சு பார்த்தா இது எரியலை. அதனால் என்ன பண்ணேன், அப்போ சாவிக்கு போகிற மெயின் வயரு இங்கே கட்டாயிருக்குன்னு சொல்லி இங்கேருந்து டேரெக்டாக லைன் போட்டு எடுத்தேன். ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. அதாவது அந்த கட்டான இடத்த நம்மளை பிரித்து பார்த்து அதை சரி பண்ணலாம். ஏற்கனவே நானும் அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்கேன். அது என்ன ஆகுதுன்னா, நாளடைவில் ஒரு வாரம் ஓட்டுவாங்களா, அடுத்தடுத்த இடத்துல பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி தள்ளி வயர் கட்டாயிரும். அப்போம்போது கஸ்டமருக்கு அந்த விவரங்கள் சொன்னால் புரியாது. நம்ம வேலை வார்த்தை சரியில்லைங்கிற மாதிரி தான் அவங்களுக்கு தோணும். ஏன்னா அவங்களுக்கு விவரங்கள் தெரியாதுல்ல, அவங்களையும் குறை சொல்ல முடியாது. அதனால அவங்களுக்கு விவரங்கள் புரியாது. அதோட என்ன பண்ணேன்னா தனியாக லைன் எடுத்து கொடுத்துட்டேன். ஒன்றும் இருந்தா பார்த்தீங்களா, ஏதாவது இன்னும் இது அவுட்டு பீஸ்லேருந்து வெளியாகிற மெயினில் வந்து இங்கேருந்து அதான் வயரை கட் பண்ணி தனியாக விட்டுறக்கூடாது இந்த லைன்லாம். ஏன்னா இது வந்து 85 லைன் போகும், அதனால் கட் பண்ணி தனியாக விட்டுறக்கூடாது. இதில் வந்து மெயின் டேரெக்டாக வயரை போட்டு எடுத்து நான் அந்த பக்கம் பிரிக்கணும். இந்த வாரம் இது நான் சொல்கிற ஈஸியான மெத்தடு. இப்படி ஒரு லைனை டேரெக்டாக எடுத்துருங்க தனியாக. அதாவது பீஸ்லேருந்து வெளியாகிற மெயின் இன்னில் எடுத்துடக்கூடாது, பேட்டரியிலேருந்து போகிற மெயினில் எடுத்துடக்கூடாது. பீஸ் கடியிலேருந்து வெளியாகிற மெயினில் மெயினை போட்டு எடுத்து, ஏன்னா அது டேரெக்டாக சாவிக்கு போகிற மெயின் எடுத்து நான் பாருங்கள், எடுத்து இந்த டோரை கழட்டிடணும். இந்த சைடில் டோரை கழட்டிட்டீங்கன்னா ஈஸியாக இந்த வயரை போட்டு, இதனால எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. இந்த மாதிரி வயர் லூஸாக கிடந்தாலும் எதுவும் ஆகாது. தனியாக ஒரு மெயினை எடுத்து என்ன பண்ணேன்னாக்கு, இங்கே சாவியில் இந்த சிவப்பு லைனை இங்கே கட் பண்ணி இங்கே கொடுத்துட்டேன். அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ பேட்டரியில் எல்லாமே வேலை செய்யும். சாவி ஆஃப் பண்ணாலும் ஆஃப் ஆகிக்கணும். ஏன்னா இது வந்து பேட்டரியில் அங்கேருந்து டேரெக்டாக வர மெயின் பீஸ்லேருந்து வந்து சாவிக்கு வந்து சாவிலேருந்து வெளியாகும். சாவிக்கு டேரெக்டாக வர மெயின், சாவிலேருந்து சாவி ஆன் பண்ணால் அப்புறம் வெளியாகும் மெயின். அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ஒன்றும் பயப்படவும் தேவையில்லை, டேரெக்டாக கொடுக்கலாம். அந்த சிவப்பு வயருக்கு இந்த மாதிரி கொடுத்துருங்க. ஆமாம், சிவப்பு வயரில் லைன் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த ஆரஞ்சு கலர் வயர் பக்கத்தில் ஆரஞ்சு கலர் வயர் இருக்கா, அதான் சாவி அதுலேருந்து தான் மெயின் வெளியாகும். அதில் வெளியாகுதான் பாருங்கள். அதில் வெளியாகலைனாக்க இந்த இடத்த வயரை கட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக தெரியும். கட் பண்ணி பார்த்து இங்கே வெளியாச்சுனாக்கா நீங்கள் டேரெக்டாக எடுத்து ஒரு மெயினில் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைனாக்கா சுவிட்சு தான் கம்ப்ளைண்ட்டு. ஆமாம், நல்லா தெரிஞ்சுங்க.
பேட்டரி லைன், பேட்டரியிலேருந்து அங்கே லைனுக்கு பவர் சப்ளை வேணும்னா இந்த மாதிரி ஒரு தனியாக எடுத்து கொடுத்துருங்க. கொண்டு வந்து சிவப்பு மெயினில் தனியாக கொடுத்துருங்க, தாராளம் அது. அதே மாதிரி ரெக்டிஃபையர் இருக்கும், இந்த இருக்குது பார்த்தீங்களா? ரெக்டிஃபையருக்கு டேரக்ட் மெயின் வரும் அங்கேருந்து பேட்டரியிலேருந்து. இதுக்கு ஒரு லைன், இந்த சிவப்பு ஒயர் இந்த இருக்குது பார்த்தீங்களா? இந்த சிவப்பு ஒயர் உள்ள தெரியுதா? இதுக்கு ஒரு மெயின், இதில் லைன், அதாவது நீங்கள் அங்கே லைனை கொடுத்துட்டு இதில் மெயின் ஒரு தான் பார்க்கணும். மெயின் வரலைன்னா இதில் ஒரு ஒயர் ஜாயின் பண்ணி விட்ருங்க, எந்த பிரச்சனையுமே வராது. தைரியமாக நம்பி கொடுக்கலாம். நான் இப்போ அப்படி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆமாம், ஏன்னா இப்போ வயரிங்கிட்ட பிரித்து நான் வயரை சரி பண்ணாலும் திருப்பி அடுத்தடுத்து பக்கத்தில் கட் ஆகிக்கிறது அந்த வயர் இத்து போச்சுன்னா. அதனால வந்து இந்த மாதிரி டேரக்ட் மெயின் கொடுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். டேரக்ட் மெயின் இல்லை, வயர் தனியாக எடுத்து கொடுக்கணும், அவ்வளோதான். தனியாக வயரை எடுத்து கொடுங்க, எந்த பிரச்சனையுமே வராது. பீஸ் அவுட்லேருந்து எடுத்து கொடுத்துருங்க. ஏன் பீஸ் இன்லேருந்து எடுத்து கொடுத்துறாங்க, பீஸ் அவுட்லேருந்து எடுத்து கொடுங்க. ஆமாம், நான் சொன்ன மாதிரி செய்யுங்க, வேலைகள் ஈஸியாக முடியும். ஏன்னா கழட்டி மாட்டுற வேலை நேரம் தான் அதிகமாகும். வயரு ஜாயின் பண்ணுற 10 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். ஆமாம்.